தனியார் நிறுவனம் மூலமாக ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பணிகளுக்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணி அமர்த்தப்பட்டால் அனைத்து சங்கங்கள் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சிஐடியு தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சிஐடியு அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தின் நெல்லை மண்டல செயலாளர் ஜோதியுடன் எமது செய்தியாளர் செல்வராஜ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகம் என்பது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நூறு நாட்களில் அவர்களுக்கான கோரிக்கை என்பது அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அரசு போக்குவரத்து கழகங்களில் கிட்டத்தட்ட காலி பணியிடங்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. தமிழகம் முழுவதும் சுமார் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று தன் பல்வேறு நாளிதழ்களில் அதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக இது தொடர்பாக தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சி என்பது ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஏனென்றால் இனி வரும் காலங்களில் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியமர்த்து என்பது ஒரு மிகப்பெரிய சிரமமாக இருக்கும் எனவும் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அவுட் சோர்சிங் முறையை ரத்து செய்ய வேண்டும் என தொழிலாளர்கள் பலர் தங்களுடைய இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்பது தற்போது வெளிப்படையாகவே தங்களுடைய ஒவ்வொரு நாளிதழ்களும் இது போன்ற ஒரு விளம்பரத்தை வெளியிட்டது வந்து மிகப்பெரிய ஒரு மனவேதனை அளிக்கிறது. இது குறித்து திருநெல்வேலி மண்டலத்தில் உள்ள சிஐடி தொழிற்சங்கத்தில் உள்ள மண்டல பொதுச் செயலாளர் ஜோதி நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். தற்போது இப்போ அவுட் சோர்சிங் முறையை வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் சிஐடியோட நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. குறிப்பாக நூறு நாட்கள்ல அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள அனைத்துமே அவர்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என தமிழக முதலமைச்சர் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்திருந்தார். தேர்தலுக்கு பிறகும் அவர் தெரிவித்திருந்தார். தற்போது உங்களோட மனநிலை என்னையா இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாட்கள் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்போம் என்று சொன்னார். குறிப்பாக பணியில் உள்ள தொழிலாளருடைய ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை, ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய நூறு மாத டிஏ உயர்வு, இதை நாம் தீர்த்து வைப்போம் என்று உறுதி சொன்னார். மூன்றாண்டு காலமாக தீர்த்து வைக்கப்படவில்லை. கடந்த ஆட்சி காலத்தை விட தற்பொழுது பிரச்சனைகள் கடுமையாக கூடியிருக்கிறது. ஆமாம், அதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியாளர் இருக்கு. அந்த இருபத்தாயிரம் பேருடைய சுமைகளை இப்ப பணியில் உள்ள தொழிலாளி தான் சேர்த்து அந்த பணியை பார்க்க வேண்டியிருக்குது. அவுட் சோர்சிங் மூலமாக பணியினம் செய்வது ஒருபொழுதும் அது சாத்தியமாகாது. மீண்டும் பழைய நிலைக்கு, அதாவது பிஜேபி சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு மாறிவிடும் என்பதை வருத்தத்தோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எல்லா அனைத்து தொழிற்சங்கத்தையும் கூடி விரைவில் ஒரு பிரமாண்டமான போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். பொதுமக்களிடம் வீடு வீடாக சென்று இதனுடைய அபாயத்தை, வேலைவாய்ப்பை பறிப்பதை, எங்களுடைய எதிர்காலத்தினுடைய பறிப்பதை எல்லாம் நாங்கள் சொல்வோம்.
இனி வரும் காலங்களில் அரசு போக்குவரத்து கழகத்தில் இளைஞர்களுக்கான வேலை என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கும். நூறு நாட்களில் தங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் என்ற அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் நினைத்தார்கள். ஆனால் தற்போது அந்த கனவுகள் அனைத்துமே காணல் நீராக சென்றுவிட்டது. தொடர்ந்து இவருடைய வாழ்வாதாரம் என்பது பறிக்கப்படுகின்ற சூழ்நிலையாக இருக்கிறது. அவுட் சோர்சிங் முறையை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இங்குள்ள தொழிலாளர்களின் மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திக்காக நெல்லை மாவட்டம் வண்ணாரப்பேட்டையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மாணிக்கத்துடன் செல்வராஜ்.